காலத்தின் மணல்கள் வழியா பண்டைய நாகரிகங்களின் இதயத்துக்கும் ஒரு பயணம் தயாராகுங்கள். நபி மூசா அவர்களின் வாழ்க்கை நம்பிக்கையின் சக்திக்கும், ஒருவர் தனது நம்பிக்கையில் உறுதியா இருக்கும் போது நிகழும் அற்புதங்களுக்கும் ஒரு சான்றாகும். இஸ்ரவேலர்கள் அடிமைப்படுத்தப்பட்டு பார்வோனின் கடுமையான ஆட்சியின் கீழ் வாழ்ந்த பயம் மற்றும் ஒடுக்குமுறையின் காலத்தில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கம் பிறந்தது. மூசா பிறந்தார். இஸ்ரவேலர்களிடையே ஒரு தலைவர் எழுவதை பற்றி அஞ்சிய பார்வோன் புதிதா பிறந்த எல்லா இஸ்ரவேல் ஆண் குழந்தைகளையும் கொல்ல உத்தரவிட்டார். ஆனா மூசாவின் தாய் ஒரு தெய்வீக காட்சியா உந்தப்பட்டு ஒரு துணிச்சலான நடவடிக்கையை எடுத்தார். தெய்வீக உத்வேகத்தால் வழிநடப்பட்டு அவரை ஒரு சூடையில வைத்து நைல் நதியில மிதக்க விட்டார். அல்லாஹ்வின் பாதுகாப்புல நம்பிக்கை வைத்தார். அவர் பார்வோனின் அரண்மனைக்கு சென்றார். அங்கு பார்வோனின் மனைவியான அன்பான ஆசியா அவரை கண்டுபிடிச்சு குழந்தையில் அசாதாரணமான ஒன்றை கண்டார். ஆசியா பார்வோனை அவரை தத்தெடுக்க வற்புறுத்தினார். பார்வோனின் ஆரம்ப தயக்கம் இருந்தபோதிலும் ஆசியாவின் இரக்கம் வென்றது. மேலும் மூசா எகிப்தின் இளவரசராக வளர்க்கப்பட்டார். அரண்மனையில் வளர்க்கப்பட்ட மூசா எப்போதும் தனது மக்களுடன் ஒரு தொடர்பை உணர்ந்தார். அவர் ஆடம்பரத்தால் சூழப்பட்டிருந்தார். எக்ஸே ஏ ஆனால் அவரது இதயம் ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேலர்களுடன் இருந்தது. ஒரு நாள் ஒரு இஸ்ரவேலரை பாதுகாத்து அவர் தற்செயலாக ஒரு எகிப்தியரை கொன்றார். இந்த பாதுகாப்பு செயல் அவரது வாழ்க்கையை தலைகீழா மாற்றியது. பழிவாங்கும் பயத்தில் மூசா மத்தியன் தேசத்துக்கு ஓடினார். அது ஒரு அடைக்கலம் மற்றும் புதிய தொடக்கங்களின் இடம். அங்கு தங்கள் மந்தையை நீர்ப்பாசனம் செய்ய போராடிய இரண்டு சகோதரிகளுக்கு அவர் உதவினார். அவரது கருணை செயல் கவனிக்கப்படாமல் போகவில்லை. மூசா ஷுசுப்பின் மகன்களில் ஒருவரை மணந்தார். இந்த இணைவு அவரது வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறித்தது. அமைதியும் மேய்ப்பர் எளிமையும் நிறைந்தது. எகிப்துக்கு திரும்பும்போது அவர் எரியும் புதரை கண்டார். பார்வோனை எதிர்த்து இஸ்ரவேலர்களை விடுவிக்க அல்லாஹ்வின் கட்டளையை பெற்றார். தெய்வீக அறிகுறிகள் மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் ஆயுதம் ஏந்திய மூசா பார்வோனுக்கு முன்பாக நின்று தனது மக்களுக்கு விடுதலை கோரினார். அற்புதமான கோள்கள் முதல் தெய்வீக கொள்ளை நோய்கள் வரை மூசாவின் நம்பிக்கை அவரை சோதனைகள் வழியாக வழி நடத்தியது. ஒவ்வொரு அற்புதமும் அல்லாஹ்வின் சக்திக்கும் அவன் தூதராக மூசாவின் பங்குக்கும் ஒரு சான்றாகும். செங்கடல் பிரிந்து சுதந்திரத்துக்கு ஒரு பாதையை உருவாக்கியது மற்றும் பார்வோனின் இராணுவத்தை மூழ்கடித்தது. இந்த அற்புதமான நிகழ்வு மத வரலாற்றில் மிகவும் சின்னமான தருணங்களில் ஒன்றாகும்.
மூசா தோராவை பெற்றார். ஆனால் அவரது மக்களிடமிருந்து துரோகத்தை எதிர்த்தார். எண்ணற்ற அற்புதங்களைக் கண்ட போதிலும் இஸ்ரவேலர்களின் நம்பிக்கை தடுமாறியது. தங்கக்கன்று சம்பவம் அவரது தலைமைத்துவம் மற்றும் பொறுமைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சோதனையாகும். கஷ்டங்கள் இருந்தபோதிலும் மூசா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையின் அடையாளமாகவே இருந்தார். இத்தகைய சோதனைகளை எதிர்த்து அவர் விடாமுயற்சி என்பது அனைவருக்கும் ஒரு பாடமாகும். அவரது மரபு நம்பிக்கையின் நீடித்த சக்திக்கும் சரியானதற்காக நிற்கும் முக்கியத்துவத்துக்கும் ஒரு சான்றாகும். நம்பிக்கை, தைரியம் மற்றும் விடாமுயற்சியுடன் நம்முடைய சோதனைகளையும் சமாளித்து சிறப்பை அடைய முடியும் என்பதை அவரது பயணம் நமக்கு நினைவூட்டட்டும்.